Thailand ல. இது வந்து ஒரு கோயில், பெரிய கோயில். இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா Ayutthaya அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கு. இந்த ஏரியா பெரிய Ayutthaya. இங்க வந்து நிறைய யானைகளை வச்சு இந்த ஏரியாவை அப்படியே சுத்தி காமிக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு குளம் நல்லா அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லா தாமரை பூவா இருக்கு. இந்த ஏரியாலாம் அப்படியே நல்லா அழகா இருக்கு. நம்ம ஊர்ல கிராமங்கள் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கு. ரோடு, ரெண்டு சைடு மரம். உள்ளுக்குள்ள வந்து அதிகமான மக்களை காணா. உள்ளுக்குள்ள அலௌடு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா உள்ளுக்குள்ள வந்து சில மக்கள் வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க, போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம உள்ளுக்கு போய் பார்ப்போம். ஸோ அந்த காம்பவுண்டை தாண்டி அப்படியே உள்ளுக்கு வந்தாச்சு. அந்த காலத்துல உள்ள பெரிய கோயில் எல்லாம் பாழடைந்து போயிருக்கிறது. நல்லா ஒரு மிகப்பெரிய கோயிலா இருக்குங்க. அந்த காலத்துல இருந்திருக்கு பெரிய கோயிலா. ஆனா என்னன்னு தெரியல, சிலைகள் எல்லாமே உடைஞ்சிருக்கு. குறிப்பா வந்து அந்த தலைகள் எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கா உடைஞ்சிருக்கான்னு தெரியல. தலை கை இதெல்லாம் காணோம். இதுவும் தலை கை எல்லாம் காணோம். எல்லா சிலையிலையுமே வந்து தலை கை எல்லாத்தையுமே வந்து உடைச்சு வச்சிருக்காங்க. இந்த பங்கு எல்லாமே சிலை தான் உடைச்சு வச்சிருக்காங்களா இல்லை உடைஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. பாருங்க எவ்வளவு பெரிய கோபுரம், இல்ல பெரிய கோயில். இது வந்து அந்த பழைய காலத்து ராஜா கால